சொல்லி அடுத்த பாட்டில் சொல்றார். அறம்பாவங்கள் வருவழியும் பாவம் நீங்க வழியும் உற்ற தொழில் நினைவுரையின் இருவினையும் உளவாம் ஒன்று ஒன்றால் அழியாது ஊன் ஒழியாது உன்னில் மற்றவற்றின் ஒரு வினைக்கோர் வினையால் வீடு வைதீக சைவம் பகரும் மரபில் ஆற்ற பற்றியது கழியும் இது வினையால் ஏற்கும் பன்மையுமாம் பண்ணாது பலிக்கும் முன்னம் சொற்றரு நூல் வழியின் வரின் மிகுதி சோறும் சோராது அங்கது மேலை தொடர்ச்சியாமே. ஏன்னா உடலில் பொருந்திய தொழிலாலும் மனத்தின் நினைவாலும் வாக்கின் சொல்லாலும், முதல்ல சொன்னோம் இல்லையா, முக்கரணங்களால செய்யக்கூடிய வினைகள் நல்வினை தீவினைகள் உண்டாகும். நல்வினை தீவினையாலும் தீவினை நல்வினையாலும் நீங்காது. ஒரு தீவினை செஞ்சுட்டோம்னு வைங்களேன், ஒரு நல்வினை செஞ்சால் அதுக்கு அது பேலன்ஸ் சரியாக போயிருமா? ஒரு ரெண்டு தீவினை செஞ்சுருக்கிறோம், ரெண்டு நல்வினை செஞ்சால் அதுக்கு ஈக்குவல் பண்ணிக்கலாமான்னு அப்படியெல்லாம் முடியாது. நீங்கள் நல்வினை செய்தனுடைய பயனை அனுபவிச்சு தான் ஆகணும், தீவினை செய்தனுடைய தீமையும் அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ செய்யற பொழுதே நம்ம கவனமாக இருக்கணும், தீவினை செய்யவே கூடாது. சரி, தீவினை செஞ்சிட்டோம், அதை ஈக்குவல் பண்ணிக்கலாம், ரெண்டு நல்வினை செஞ்சால் அது சரியாக போயிருமான்னு அப்படியெல்லாம் ஆகாது. நல்வினையின் பயனாகிய இன்பத்தை நீங்கள் அனுபவித்துத்தான் ஆகணும். வேண்டானாலும் சாமி கொடுக்க மாட்டார், விடமாட்டார். தீவினையின் பயனாகிய துன்பத்தை நீங்கள் அனுபவிச்சுத்தான் ஆகணும். வாண்டா மாட்டேன்னாலும் சாமி விட மாட்டார். அதுதான் சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய உண்மை. ஆயினும் நல்வினை தீவினையாலும் தீவினை நல்வினை நீங்காது ஆராய்ந்தால் அவ்வினைகளின் பயனை அனுபவித்தால் அன்றி தீராது. ஆயினும் வேத ஆகமங்கள் சொல்லும் முறையில் அந்த இரு வினைகளில் தீவினையாகிய பாவத்துக்கு நல்வினையாக பிராயச்சித்தத்தால் கரும கழிவு செய்தால் பற்றி அப்பாவம் நீங்கும். பிராயச்சித்தம் தான் செய்யாது பிறரால் பொருள் கொடுத்து செய்து கொள்ளும் முறைமையும் உண்டு. இவ்வாறல்லாமல் முன் சொன்ன ஞான நூல்களின் வழி ஒழுகினால் பிராயச்சித்தம் பண்ணாமலும் பயன் உண்டாகும். அவ்வழியாலும் நீக்கிக் கொள்ளாத வினை பயன் வரும் பிறவிகளில் தொடர்ந்து பயன் தரும். உன்னில் ஊன் ஒழியாது ஆராய்ந்தால் வினைகளின் பயன் அனுபவிப்பது நீங்காது என்று சொல்லி வைதீக சைவத்தில் பிராயச்சித்தம் ஏற்றுக்கொள்வதை உமாதி சிவம் இப்பாடலில் சொல்ற. வைதீக சைவத்தில் பிராயச்சித்தம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. தமிழில் கழுவாய் உய்தி தீர்தரன் என்ற பிராயச்சித்தை குறிப்பிடுவது உண்டு. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்லி வள்ளுவ பெருமான் சொல்வது போல பெரிய அறங்களை சிதைத்தார்க்கும் பாவத்தில் நீங்கும் வாயில் உண்டாம். ஒருவன் செய்த நன்றியை செய்த மகனுக்கு அது இல்லை. என்ன பாவம் செஞ்சாலும் கூட அதுக்கு கூட ஒரு வாயில் இருக்கு. ஆனா நன்றியை கொன்றவர்களுக்கு அதிலிருந்து நீங்குவதற்கு பாவமே கிடையாது அப்படின்ட்டார் வள்ளுவ பெருமான். அது சாபமிடுவது போல சொல்றாரு. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னார். அந்த நன்றி அப்படிங்கிறதுல வள்ளுவ பெருமான் அந்த அதிகாரத்துல செய் நன்றி அறிதல்ங்கிற அதிகாரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்.